நம்மக்கிட்ட வந்து ஒரு 20+ அடல்ட் கிட்டே இருக்குது. ஒரு 23 அடல்ட் இருக்குது. 3 மேலு 20 ஃபீமேல் கிட்டே வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட ரெகுலராக வந்து பப்பீஸ் கிடச்சினே இருக்கும். எல்லாத்தையும் வந்து மொத்தமாக வீட்டில் காட்ட முடியல நம்மளால். இன்னொரு ஃபார்ம் வச்சுருக்கோம். நம்ம சென்னைக்குள்ளே எவ்வளோ வச்சு வளர்க்க முடியுமோ அதை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணின்னு இருக்கோம். இப்போ இங்கே வந்து அங்கே குட்டி போடுதா அதை அப்படியே இங்கே எடுத்துன்னு வந்துட்டு மதர் ஃபாதர் வச்சு டேரெக்டாக சேல் பண்ணிவிட்டு திரும்ப மாற்றுவோம். அவங்கள திரும்ப அங்கே விட்டு திரும்ப இன்னொரு பேட்ச் லிட்டர்மெண்ட் இருந்தால் அவங்கள திரும்ப இங்கே வச்சு நம்ம சேல் பண்ணுவோம். மெயினாக பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தான் நம்மக்கிட்ட. வெளியே வந்து 5000 கிடைக்குது, 6000 கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 3 days 4 டேஸில் வந்து பப்பி நிறைய இடத்துல இறந்தே போயிடுது. நிறைய பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு வேறு இடத்துல வாங்கிட்டேன் ப்ரோ, ஆனால் இது போல் ஆயிடுச்சு சொல்கிறாங்க. அதை நான் சொல்கிறேன், நம்மக்கிட்ட வந்து ஒரு 15 to 30 years நம்ம கூட இவங்க வந்து இருக்க போகிறாங்க. நம்ம தான் வந்து இவங்களுக்கு பெட் பேரண்ட்டு. அதை நீங்கள் ஒரு வாட்டி வாங்குறது நல்ல ப்ரீடராக ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி நல்ல ஒரு ஃபார்மை விசிட் பண்ணி வாங்குங்க. நீங்களும் வந்து காசு கொடுத்து தான் வாங்குறீங்க. அதை வந்து நீங்கள் ஒரு ஒர்த்தபுளாக ஒரு 2000 3000 எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா 15 இயர்ஸ் வந்து உங்க கூட இவங்க லாங் ட்ராவல் பண்ண போகிறாங்க. உங்களுக்கும் வந்து கொஞ்சம் அட்டாச் ஆகிடுவாங்க. உங்களுக்கு வந்து இறந்துச்சுன்னா ஒரு மனசு கஷ்டமாகிடும், வாங்கினா 5 நாளில் இப்படி ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட வந்து அதுக்கு காம்ப்ரமைஸே இருக்காது, குவாலிட்டிக்கு வந்து காம்ப்ரமைஸ் இருக்காது, ஹெல்த்துக்கும் காம்ப்ரமைஸ் இருக்காது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்து ஹெல்த்துக்கு வந்து கேரண்டி கொடுக்குறோம்.